பல்வலி வந்தால் உடனே பப்பாளியை சாப்பிடுங்க. இத்தனை நாள் தெரியாமல் போயிடுச்சே. பல்வலி வந்தாலே உயிரே போன மாதிரி கஷ்டம் இருக்கும். பேச முடியாது, சாப்பிட முடியாது. அந்த வலியை அனுபவித்தவர்களுக்குத்தான் தெரியும், அதன் துயரம் புரியும். பலர் உடனே மருந்து கடைக்கு ஓடி வலி குறைக்கும் மாத்திரை சாப்பிடுவார்கள். சிலர் டாக்டரிடம் சென்று நிம்மதி தேடுவார்கள். ஆனால் நம்மை சுற்றியிருக்கும் இயற்கையே அதற்கான சிறந்த மருந்து வைத்திருக்கிறது. அதுதான் பப்பாளி பழம். பப்பாளி ஒரு சாதாரண பழம் மாதிரி தோன்றினாலும் அதில் இருக்கும் பப்பைன் எனும் இயற்கை என்சைம் பல் வலியையும் ஈறு வீக்கத்தையும் சரி செய்யும் சக்தி கொண்டது. பப்பாளி பழத்தை ஒரு வாரம் தொடர்ந்து சாப்பிட ஆரம்பித்தாலே பல்வலி மட்டுமல்லாமல் வாயை சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் குறைந்துவிடும். பல் ஈறுகளில் உள்ள கிருமிகளை இது அழித்து நாக்கின் பின்பக்கம் சேரும் படிகங்களையும் நீக்குகிறது. பல்வலி ஏற்பட்டிருக்கும் இடத்தில் பப்பாளி பழத்தின் சிறிய துண்டை வைத்தாலே வலி நிமிடங்களில் குறையும். இதை நம் பாட்டி தலைமுறை குணப்படுத்தும் வழியாக பயன்படுத்தியவர்கள் இன்னும் சொல்வார்கள். காரணம், பப்பாளியின் சாறு கிருமிகளை கொன்று ஈறுகளில் நிம்மதியை ஏற்படுத்தும். வாயின் துர்நாற்றத்தையும் இது போக்கும். மேலும் பப்பாளியை அடிக்கடி சாப்பிடுபவர்களுக்கு பல் சதை குறையும் பிரச்சனை வராது. பல்வலிக்கு காரணமான ஈறு நோய்கள், பல் துளை பிரச்சனைகள், பல் சுற்றி உருவாகும் பாக்டீரியா ஆகியவற்றை பப்பாளி சத்து எதிர்க்கும். அதிலும் குறிப்பாக பப்பாளியில் இருக்கும் விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் பற்களுக்கு உறுதியை கொடுத்து ஈறுகளை பலப்படுத்தும். இதை சாப்பிடும் வழியும் எளிது. ஒரு நாள் இரண்டு முறை சிறிய அளவு பப்பாளி பழத்தை நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். இதை ஒரு வாரம் தொடர்ந்து பல்வலி, ஈறுவீக்கம், வாய் துர்நாற்றம், பல் துளை, மஞ்சள் பல் ஆகியவை மெதுவாக மறைந்துவிடும். பப்பாளி நம்மை பல் மருத்துவரை தேட வேண்டிய நிலைக்கு வரவிடாது. முடிவாக சொல்ல போனால் நம் வீட்டில் கிடைக்கும் சாதாரண பப்பாளி தான் பல்வலிக்கு மருந்தாக மாறுகிறது. இந்த பழம் நம் உடலுக்கு சத்தாகவும் வாய்க்கு சுத்தமாகவும் செய்கிறது. மருந்து மாத்திரையை விட பப்பாளியை நம்புங்கள். இயற்கை நம்மை வலியில்லா புன்னகையுடன் வாழ வைக்கும்.